ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா துவரம் பருப்பு அரச்சு விட்ட குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை தான் சேர்க்க போகிறேன். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் குழம்பு வந்து எந்த குழம்பு செஞ்சாலும் நல்லா வதக்குனா மட்டும்தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி மிளகு, ஜீரகம், மல்லி, பட்டை, கிராம்பு, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த குழம்போட ஹைலைட்டே வந்து இந்த மசாலா பொருட்கள் தாங்க. சிக்கன் குழம்பு விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறமா வந்து நான் மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்குறேன். அதையே கட் பண்ணியும் போடலாம், இல்லைன்னா முழுசாகவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு அதே கடாயில் வந்துட்டு துவரம் பருப்பு கொஞ்சமாக எடுத்து வறுத்துக்கலாங்க. நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இந்த குழம்புக்கு வந்து தேங்காயோ இதெல்லாம் சேர்க்கவே வேண்டியதில்லைங்க. இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் ஏற்கனவே இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. இட்லி வெந்துட்டு இருக்குது. இப்போ வறுத்து அரைச்சதை மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றி எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ, கெட்டியாக வேணால் கெட்டியாக வச்சுக்கலாம், இல்லை தண்ணி மாதிரி வேணால் தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து இட்லியும் துவரம் பருப்பு அரைச்சி விட்ட குழம்பு தாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.